அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான பதிவில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதக்கூடிய மகத்துவம் வாய்ந்த ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை மட்டும் நீங்கள் தஹஜ்ஜத்தில் ஒரு முறை ஓதி நீங்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க அப்படின்னா அந்த அல்லாஹ் தாலா உங்களோட கையை வெறும் கையாக விடவே மாட்டான். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு துஆ. இந்த துஆவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை நம்ம ஓதணும் அப்படின்னா மலையளவு கடன் இருந்தாலும் அல்லாஹ் லேசாக்கிடுவானா. நம்ம ஏதாவது ஒரு துஆவை கேட்குறோம் அப்படின்னா அதற்கான தகுதிகளோ வசதிகளோ நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தாலும் அதற்கான வசதியையும் தகுதியையும் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகிறானா. அதாவது இப்போ நம்ம ஒரு வேலை தேடிட்டுருக்கோம், அந்த வேலை நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா குறிப்பிட்ட அளவு பணம் செலவாகும் அப்படின்னு இருந்தால் அந்த பணம் நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்தால் அந்த பணத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துட்றானா. இப்போது நம்ம ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் நடத்துகிறோம் அப்படின்னா அந்த திருமணத்திற்கு தேவையான பண வசதியோ அல்லது வேறு எந்த வசதியுமோ நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த துஆவை நம்ம அன்றாடம் வழமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அதற்கான வசதிகளை அல்லாஹத்தாலா நமக்கு ஏற்படுத்துகிறானா. இதே போல தான் இப்போது நம்ம ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இந்த துஆவை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான அளவு வசதிகளை வாய்ப்புகளை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துகிறானாம். இதே போல தான் நம்ம எந்த ஒரு துஆவை கேட்டாலும் அதற்கான தகுதி படைத்தவர்களாக அல்லாஹ் நம்மளை உருவாக்குறானாம். இதை விட நமக்கு வேறு எந்த சிறப்புமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோட இந்த ஒரு துஆவை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் ஒரு முறை ஓதி நீங்கள் கையேந்துங்க. அதற்கு பிறகு பாருங்க, உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஆச்சரியத்தை நீங்கள் நம்பவே முடியாது. அந்த அளவு அல்லாஹ் தஆலா அதிசயங்களை ஏற்படுத்துவான். இன்னும் இந்த ஒரு துஆவை நம்ம வழமையாக ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மோட செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை வாரி வழங்குவானாம். நம்ம அறியாத புறத்துல இருந்து, நம்ம நினச்சி பார்க்காத இடத்துல இருந்தெல்லாம் நமக்கு செல்வம் தேடி வருமா. இன்னும் நம்ம எதெல்லாம் நம்ம சிரமமாக கஷ்டமாக நம்மளோட வாழ்க்கையில் நினைக்கிறோமோ அதை அனைத்தையுமே அல்லாஹ் நமக்கு எளிதாக மாற்றி தர்றானா. நமக்கு இந்த ஒரு காரியம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே நமக்கு ஈஸியாக மாற்றி கொடுக்குறானாம். இதை விட நமக்கு வேற என்ன சிறப்பு வேணும்? அப்படிப்பட்ட அந்த அற்புதமான துஆ என்ன அப்படின்னா dua கபூல் ஆகக்கூடிய ஒரு அற்புத மந்திரம். இதனுடைய பெயரே துஆயே ஹாஜத். உருது பேசக்கூடிய நாட்டில் ஹாஜத்துக்கள் நிறைவேற இந்த துஆவை தான் அவங்க ஓதுவாங்க.
இந்த துவாவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, துவா கபூலாகக்கூடிய பல அம்சங்கள் இதில் இருக்குது. அல்லாஹ்வினுடைய மகத்துவமான பல திருநாமங்கள் இந்த துவாவில் இருக்குது. அடுத்தது திருக்குரானுடைய ஒரு சிறந்த வசனம் இருக்குது. சூரா ஃபத்தஹினுடைய வசனங்கள் இதில் இருக்குது. அடுத்தது ஹாஜத்துகள் நிறைவேற நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த ஹதீஸ்களில் இடம்பெற்ற ஒரு துவாவும் இதில் இருக்குது. இன்னும் அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சங்கள் இதில் இருக்குது. அல்லாஹுவை புகழக்கூடிய இது இருக்குது. இன்னும் அஸ்மா அல் ஹுஸ்னா இருக்குது. இன்னும் ஹாஜத்துக்கள் நிறைவேறக்கூடிய துவா இருக்குது. இன்னும் திருக்குரானுடைய ஆயத்துக்கள் இருக்குது. அப்படின்னா இதை விட சிறந்த துவாவை நம்ம தேடவே முடியாது. எனவே சிறந்த நாட்களில் இன்னும் தஹஜத்துடைய வேலையில் நீங்கள் தினமும் வல்லமையாக நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களோட தேவைகளை கேட்டிங்கன்னா போதும், அல்லாஹாலா அனைத்து துவாவையும் உங்களுக்கு கபூல் ஆக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். இது அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த ஒரு துவா. இந்த ஒரு துவா உங்களுக்கு அவ்வளோ சரியாக தெரியாது. இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே அங்கே போய் பார்த்து நீங்கள் ஓதுங்க. அரபியும் உங்களுக்கு கிளியராக தெரியும், இன்னும் தமிழ்லையும் நீங்கள் பார்த்து ஓதிக்கலாம். இப்போ இந்த துவாவை நான் ஒரு முறை உங்களுக்காக நான் ஓதி காட்டுறேன். யா அல்லாஹு யா அஹது யா வாஹிது யா மௌஜூது யா ஜவ்வாது யா பாசித்து யா கதீமு யா வஹாபு யா தல் கௌலி யா கனியு யா முக்னி யா ஃபத்தாஹு யா ரஸாக்கு யா அலீமு யா ஹக்கீமு யா ஹையு யா கையூமு யா ரஹ்மானு யா ரஹீமு யா பதி அஸ்ஸமாவாத்தி வல்லர்லி யாதல் ஜலாலி வல்லிக்ராமி யா ஹன்னானு யா மன்னானு நஃபிஹுனி மின்க பி நஃப்ஹதி ஹைரி துகுனினி பிஹா அம்மன் சிவாக்க இன் தஸ்தஃப்திஹு ஃபகத் ஜாஅக்குமுல் ஃபத்ஹு இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன் அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்தி யா முஈது யா வதூது யா தல் அர்ஷில் மஜீது யா ஃபஆலு லிமா யுரீது இக்ஃபினி பிஹலாலிக அன் ஹராமிக வக்னினி பிஃபலலிக அம்மன் சிவாக் வஹஃபல்னி பிமா ஹஃபில்த பிஹி திக்ர வன்சுர்னி பிமா நசர்த பிஹி ருசுல இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஒரு முறை நீங்கள் ஓதிடுங்க. அன்றாடம் ஒரு முறை ஓதினாலும் சரி, அல்லது தஹஜ்ஜுடைய வேளையில் நீங்கள் ஓதினாலும் சரி, அல்லது மகத்துவமான நாட்களில் dua கபூலாகக்கூடிய நேரங்களில் நீங்கள் ஓதினாலும் சரி, ஒரே ஒரு முறை நீங்கள் இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களோட தேவைகள் குறித்து கையேந்தி கேளுங்க. ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அந்த ரப்பு நமக்கு பதில் கொடுப்பான். அப்படிப்பட்ட மகத்தான வார்த்தைகள் இந்த ஒரு துஆவில் இருக்குது. இந்த ஒரு துஆவை உங்களுக்கு ஓத தெரியல அப்படின்னா மற்றவர்களை ஓத சொல்லி நீங்கள் காதில் கேட்டால் கூட போதுமானது.
அதற்கே அல்லாஹால உங்களை அனைத்து துஆக்களையும் கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மகத்தான துஆவை வாழ்நாளில் நம்ம ஒரு முறையாவது ஓத முயற்சி பண்ணணும். ஏன்னா இதில் மகத்தான அல்லாஹ்வினுடைய பெயர்கள் இருக்குது, அல்லாஹுவை புகழக்கூடிய அம்சங்கள் இருக்குது. எப்போ நம்ம அல்லாஹுவை மனதார புகழ்கிறோமோ அப்போவே அல்லாஹால நம்ம அனைத்து கஷ்டங்களையும் லேசாக்கி நமது பிரச்சனைகளை தூரமாக்கி நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இனிமையான வாழ்வை நம்ம அனைவருக்குமே தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான துஆவை வாழ்நாளில் ஒரு முறையாவது ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.